கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மூவேந்தர் புலிப்படையை நாங்கள் கண்டிக்கின்றோம். நாங்கள் கண்டிக்கின்றோம். அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம். குற்றம் செய்த தலைவர்கள் மீது வழக்கு பதிவு வரை அடங்க மாட்டோம். வழக்கு பதிவு வரை அடங்க மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். குற்றம் செய்த தலைவர்கள் மீது, குற்றம் செய்த தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை ஓய மாட்டோம். நடவடிக்கை எடுக்கும் வரை ஓய மாட்டோம். மூவேந்தர் புலிப்படை பஞ்சாயத்தா கட்ட பஞ்சாயத்தா கட்ட பஞ்சாயத்தா. துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. குற்றம் செய்த தலைவர்களுக்கு, குற்றம் செய்த தலைவர்களுக்கு நல்லூர் காவல் நிலையமே துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. குற்றம் செய்த தலைவர்களை காப்பாற்ற துடிக்கும், காப்பாற்ற துடிக்கும், காப்பாற்ற துடிக்கும், காப்பாற்ற துடிக்கும். நல்லூர் காவல் மாட்டோம், ஒடுங்க மாட்டோம், ஓய மாட்டோம். காவல்துறை அடக்கு முறைகளுக்கு ஒரு மாதம் அஞ்ச மாட்டோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
போதும் அடித்த பின்னாடி தான் நம்ம பேரில் போய் என்னன்னு கேட்கும்போது எல்லாத்தையும் நம்ம பேரில் போட்டு அடித்து நம்ம இமானுவேல் சேகரன் ஐயா ஃபோனில் எல்லாம் கள்ளக்குறிச்சி செஞ்சு நம்ம வீடுகள்லாம் அடித்து நொறுக்கி இதில் நம்மளுக்கு வந்து ரெண்டு ஒரு பொண்ணுக்கும் ரெண்டு பையனுக்கும் தலையில் காயம், அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான்.
ஆ சொல்லியா சொல்லியா?
இருங்க, அது அடுத்த நாள் இந்த பற்றி அன்னைக்கு வந்து போலீஸ்க்கு வந்து நூறு நூறு கலர் போலீஸ் வர வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு போயிட்டாங்க அன்றைக்கி நைட்டு. அதுக்கடுத்து நான் காலையில் எதுவும் இல்லை, எல்லாம் நார்மலாக நடந்துருக்கு. அதுக்கடுத்து நாள் சாயங்காலம் மறுபடியும் நாங்கள் அந்த மாதிரி வர்றோம். அந்த மாதிரி மதியம் வந்து மறுபடியும் போலீஸ் வந்து எல்லாம் பார்க்குறாங்க, அந்த ஓடு உடஞ்சது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் வந்து சா சாயங்காலம் நாங்கள் ஸ்டேஷன் போகிறோம். எல்லாருமே மொத்தமாக இதே மாதிரி மொத்தமே இவ்வளோ தான் இருக்கும்.
ஹலோ, ஆ சொல்லு மாப்பிள.
எல்லோரும் ஸ்டேஷனுக்கு வரும்போது மறுபடியும் என்ன ஆகுதுன்னா, அவங்க அந்த இடத்துல ஈவினிங் டயத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் வீடு அந்த அவங்க தெரு ஒட்டி பக்கத்தில் மூணு பேர் வீட்டில் வந்து கல் கல் எல்லாம் வீசி பொம்பளை சின்ன குழந்தை கை குழந்தை எல்லாம் அடித்தவங்கள அவங்கள நூற்றி ஆம்புலன்ஸ் தலையில் அடிபட்டு ஆம்புலன்ஸ் அவங்கள தூக்கிட்டு போகிறாங்க.
ஸ்டேஷனில் சாப்பிடுவேன் மாப்பிள, ஸ்டேஷனில். ம் ம் வாங்க.
போலீஸ் இங்கே வந்து நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம், இந்த மாதிரி இந்த டயத்தில் நடக்கும் சார் இன்ஃபார்ம் பண்ணையில அவங்க மறுபடியும் அவங்கள கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
இல்லை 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 வாங்க. சரி, ஓகே, கூப்பிட்றேன்.
பண்ணி முடிச்சுட்டு போய் இன்னைக்கு காலையில் என்னன்னா நாங்கள் இந்த மாதிரி அடுத்து வந்து எதுவும் போலீஸ் எதுவும் தொடரலன்னு நம்ம அங்கே வந்திருக்கோம். அதுக்குள்ளே இப்போ அவங்களோட வீட்டுக்குள்ள அடிச்சு நொறுக்கி இப்போ இந்த மாதிரி வந்துருக்கிறாங்க. இப்போ தான் நிற்கிது.